வணக்கம். 21 லட்சம் பேரை காணலையாம். எங்கே? நம்ம சென்னையில், சென்னை மாவட்டத்தில், நாடாளுமன்ற தொகுதியில், மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை 3 தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா 21 லட்சம் பேர் காணலை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதுக்கு வந்து 48 லட்சம் பேர் தயாராக இருந்தாங்க. 48 லட்சம் பேரும் தயாராக இருந்தாங்க. இந்த 48 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா 21 லட்சம் பேர் வாக்களிக்கவே வரல. பல்வேறு காரணங்கள் இருக்கலாம், வெயில், உடல்நிலை சரியில்லாது எல்லாம் போனாலும் இருந்தாலும் கொஞ்சமாவது அந்த வந்து வீட்டை வந்து வாக்களிச்சிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 21 லட்சம் பேர் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து வாக்களிக்கலைங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம் ஆகுது. தேர்தல் ஆணையமும் சரி, அரசியல் கட்சியும் சரி, பல்வேறு பணங்களை வந்து செலவழித்து விழிப்புணர்வுல ஊட்டி தேர்தல் ஆணையம்லாம் பார்த்திங்கன்னா விழிப்புணர்வு நாடகங்கள் மூலம் 100% வாக்குக்கு வந்து போராடினாங்க. பேனாக்காரோட நம்ம சொன்னோம், வாக்குரிமை நமது உரிமை, நமது கடமை, நம்ம உரிமையை வந்து இழக்கக்கூடாது, நம்ம கடமை செய்யறவங்க மாதிரிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 60-70% ஓட்டுகள் பதிவாயிருந்தால் கூட சந்தோஷமாக இருந்திருக்கும். பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 69% வாக்குகள் தான் தமிழ்நாடு முழுக்க பதிவாயிருக்கு. அதிலையும் குறிப்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ, 57-58% தான் பதிவாயிருக்கு. டோட்டலாக சென்னையில் பார்க்கும்போது 54% தான் ஆகுது. மீதி கிட்டத்தட்ட 50% மக்கள் வந்து வாக்களிக்கலை. 48 லட்சம் மக்களில் 21 லட்சம் மக்கள் வாக்களிக்கலைன்னா எப்படி? 21 லட்சம் மக்கள், 21 லட்சம் ஓட்டுகள். அப்போ வாக்குகளை தீர்மானித்து ஒரு தலைவரை உருவாக்குறது, ஒரு எம்பியை தீர்மானிப்பது வந்து இந்த 59, 54% மக்கள் தான். மீதி உள்ள மக்கள்லாம் வாக்களிக்கலை. அவங்க என்ன மனசு என்ன நினைச்சாங்கன்னு தெரியாது. ஆக வந்து ஒரு முழுமையான ஒரு தேர்தல் இதை பார்க்க முடியல. இந்த தேர்தலுங்கிறது நம்மளால் உணர முடியுது. தமிழ் கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர் வாக்களிக்கலை. அதாவது 1 கோடி பேர்கிட்ட வாக்களிக்கிற மாதிரி இருக்கு சூழ்நிலைகள் இருக்குது. பாதிக்கு பாதி தாங்க எங்க சூழ்நிலை. 90 லட்சம் மக்கள் வாக்களிக்கலைங்கிறது யாருக்கு பாதிப்புங்கிறது நம்ம ரெண்டாக பேசினா கூட மனதளவில் பார்க்கும்போது ஏன் அவங்க வாக்களிக்க வரலை, என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்க்கணும். சில இடங்களில் வந்து நிறைய பேருக்கு ஓட்டு உரிமை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, சிலர் பதிவு பண்ணலைங்காங்க, சிலர் பதிவு பண்ணி பேர்கள் வந்து நீக்கப்பட்டு சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அது சின்ன சின்ன 10% 20% தள்ளிகள் போனால் கூட இந்த 90 லட்சம் பேர் சொன்னோம் இல்லையா, 90 லட்சம் பேரில் ஒரு 10 லட்சம் பேர் வாக்களிக்கலைன்னா பிரச்சனை இல்லை. சரி, 20 லட்சம் பேர், ஒரு 30 லட்சம் பேர்னா கூட பரவாயில்ல. 90 லட்சம் பேர்னா அதுமாதிரி சென்னையில் இப்போ 21 லட்சத்தில் வந்து ஒரு 5 லட்சம் 6 லட்சம்னா கூட பரவாயில்ல. 21 லட்சம் பேர்னா சிந்திக்க வேண்டிய விஷயம் தானே. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் எனக்கு நன்றி.